ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா கியாமுல் லைல் இரவு தொழுகை தான் பார்க்க போகிறோம். இது கோட்டார் பொன்னரிப்பு தெரு பள்ளிவாசல். அநேக பள்ளிவாசல்களையும் கியாமுல் லைல் தொழுகை நடந்துகிட்ருக்கு. இந்த பள்ளிவாசலில் பத்து வருடத்துக்கு மேலே நடந்துகிட்ருக்கு. மூன்றாவது பத்தில் இருந்து, அதாவது இருபத்தி ஒன்றாவது நோன்புல இருந்து இருபத்தி ஒம்பது நோன்பு வரைக்கும் இந்த பள்ளியில் கியாமுல் லைல் தொழுகை நடந்துகிட்ருக்கு. இங்கே சஹர் உணவும் கொடுக்காங்க. இந்த பள்ளிவாசலில் மூன்று பக்கமும் கேட் இருக்குது, வாசல் இருக்குது. மூன்று பக்கமாகவும் ஆட்கள் வெளியில் வந்துட்டு இருக்காங்க. இந்த மூன்றாவது பத்தில் தான் லைலத்துல் கதிர் இரவு இருக்குது. இந்த லைலத்துல் கதிர் இரவு அன்னைக்கு தான் குர்ஆன் இறங்கப்பட்டது. இந்த நாள் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த நாள். இதனுடைய நன்மை அடையவே மக்கள் இரவுன்னு பார்க்காம ஆண்களும் பெண்களும் வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டாக இந்த பள்ளிவாசலில் கியாமுல் லைல் தொழுகை நடக்கும்போது நானும் அந்த தொழுகையில் கலந்துக்கிட்டேன். அப்போது முழுமையாக பதினைந்து சப்பு தான் நிறைஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளவு கூட்டங்கள், எவ்வளவு சப்பு நிறைஞ்சி இருக்குது அப்படிங்கிறது இந்த பள்ளிவாசலுக்குள்ளாடி எல்லா மக்களும் இருக்கதை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். பள்ளிவாசலுக்கு எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக நோன்பு முடிய போகுதே அப்படிங்கிற ஆர்வத்தோடி ஓடி ஓடி வந்து அமல்களெல்லாம் அல்லாஹுக்காக செய்துட்டு இருக்காங்க. நோன்பு இப்போ தான் ஃபஸ்ட்டு தொடங்கின மாதிரி இருந்து பாருங்க, இப்போ நோன்பு லாஸ்ட் ஆயிட்டுது. இந்த நாட்களில் தான் நம்ம லைலத்தில் இரவை தேடிக்கிடணும்.
ஒரு மணிக்கெல்லாம் பயான் தொடங்கிரும்.
இந்த பயான் முடிஞ்சு ரெண்டு மணிக்கு தான் கியாமுல் லைல் தொழுகை தொடங்கும். இந்த தொழுகை மிட் நைட் மூணரை மணி வரைக்கும் நடைபெறும். இதில் ஹைலைட் என்னன்னா வித்திரு தொழுகையில் அதிகமாகவே துவா கேட்காங்க.
இதற்காகவும் ஆண்களும் பெண்களும் இரவுன்னு பார்க்காம வந்துட்டு இருக்காங்க.
إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
தொழுகையில் கலந்து இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே சஹர் உணவு கொடுக்காங்க.
எங்களுக்கும் இன்று பிரியாணி கிடச்சி. இதை வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் சஹர் செய்ய போகிறோம். இதில் ஊறுகாயும் இருக்குது. டீ அடுப்பில் வச்சுருக்கேன். பிரியாணி சாப்பிட்டு டீயும் குடித்து நியத்து வைக்க போகிறேன். பகல் விடிஞ்சு நோன்பு ஸ்டார்ட் ஆகி போயிட்டே இருக்கும்போது ஈவினிங் நாலு மணிக்கு நோன்பு திறக்கிறதுக்கு பள்ளியில் வைக்கக்கூடிய கஞ்சி வீடுகளுக்கெல்லாம் கொண்டு வந்து தருவாங்க. எனக்கும் கஞ்சியும் சின்னதாக ஒரு கூட்டும் கிடச்சிது. இதை வச்சு நோன்பு திறந்துக்கலாம். நோன்பு திறக்க தான் இந்த கஞ்சியும் கூட்டும் தருவாங்க பள்ளியிலேருந்து. அடுத்து நோன்பு திறக்க இஃப்தாருக்கு கடல் பாசியில் தேங்காய் பால் ஊற்றி ஒரு டெசர்ட் செய்ய போகிறேன். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சமாக கடல் பாசி எடுத்து தண்ணீரில் ஊற வச்சு ஃப்ளேமை ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஊற்றுறதுனால அதிகமான தண்ணீர் வைக்கல, ஒன்றரை கப் தண்ணீர் தான் வச்சுருக்கேன். தண்ணீர் கொதி வந்துட்டு இருக்கு. நல்லா கொதிக்கட்டும். அகர் அகர் நல்லா மெல்ட் ஆகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தேங்காய் பால் கடல் பாசி ஆனதுனால ரெண்டு ஏலக்காயும் வைக்கிறேன். கூடவே ஒரு பிஞ்ச் உப்பு வைக்கிறேன். அரை கப் சீனி வைக்கிறேன். சீனி கரையை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அகர் அகரும் மெல்ட் ஆயிட்டுது. ஓரளவு கொதி வந்ததும் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்க, தேங்காய் பால் நல்லா திக்கான பால் எடுத்து வச்சுருக்கேன். துருவின தேங்காயில் இருந்து தான் பால் எடுத்திருக்கேன். அகர் அகரும் நல்லா மெல்ட் ஆயிட்டுது. கூல் ஆகணும். கூல் ஆன பிறகு தான் தேங்காய் பாலை இதில் சேர்க்கணும். கூல் ஆகிறதுக்கு முன்னாடியே தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா டபுள் லேயர் வந்துடும். அகர் அகர் கீழேயும் தேங்காய் பால் மேலேயும் வந்துடும். அகர் அகர் ஓரளவு கூல் ஆயிட்டுது. இதை ஒரு பவுலில் ஊற்றிருக்கேன். இப்போது எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலையும் இந்த பவுல்லையே ஊற்றிடலாம். அகர் அகர் ஓரளவு கூலான பிறகு தான் ஊற்றுதேன். மீண்டும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கை விட்டிங்கன்னா அப்படியே இறுகிரும். இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வைக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சதும் குயிக்காக இறுகிரும். கூலாகட்டும், வெயிட் பண்ணலாம். பாருங்க, கண்ணாடி பவுலில் ஊற்றுனது நல்லாவே தெரியும். டபுள் லேயர் வரையில். நான் சொல்லியிருக்கக்கூடிய இதே மெத்தடில் செய்தீங்கன்னா டபுள் லேயர் வராது. இந்த மாதிரி தேங்காய் பாலில் கடல் பாசி செய்தீங்கன்னா இது வாய்ப்புண் வயிற்று புண்ணை போக்கும். நல்லா சூப்பராக இறுகிருக்கு. கட் பண்ணி பார்க்கலாம். ஓரங்களை இப்படி எடுத்து விட்டு கீழே இப்படி கமத்திர வேண்டியதுதான். வாவ், நல்லா சூப்பராக தேங்காய் பால் கடல் பாசி ரெடி பண்ணிட்டேன். கட் பண்ணி பார்க்கும்போதும் டபுள் லேயர் தெரியல, நல்லா சூப்பராக வந்திருக்கு. இஃப்தாருக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி கஞ்சி, கிழங்கு, வடை, ஆப்பிள் ஜூஸ் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ம் அல்ஹம்துலில்லாஹ், நோன்பு திறக்க டைம் ஆயிட்டு.
இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.